தம்பி இந்தாப்பா கார் சாவி. அண்ணாக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அண்ணா வெளியே போயிட்டு வந்துடுறேன். நீ கார் எடுத்துட்டு எங்கேயும் சுத்தக்கூடாது, சரியா?
ஆ சரிண்ணே. என்னது சாவி வச்சுக்கிட்டு கார் ஓட்டக்கூடாதா? அதான் அண்ணா வெளியே போயிட்டால, இன்னைக்கு கார் எடுத்து ஒரு ரவுண்டு போயிட வேண்டியதுதான்.
வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க ப்ளீஸ்.
ஏமா ஓடுற வண்டிக்கு முன்னாடி வந்து இப்படி நிக்கிறியே, இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கியே, உனக்கு அறிவு இல்ல? இப்ப நான் பிரேக் போடலன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
Sir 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 sorry sir, கோவப்படாதீங்க சார். நாங்க வந்த வண்டி அங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்னது நீங்க வந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஐயோ அண்ணா வேற சீக்கிரமா வண்டியை வீட்டுல விட சொன்னானே, இப்ப இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா டைம் ஆயிரும். இப்ப என்ன பண்றதுன்னு வேற தெரியலையே.
சார் சார் ரொம்ப யோசனை பண்ணாதீங்க சார், ப்ளீஸ் சார், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏம்மா நீங்க வேற ஏதாவது வண்டியை பார்த்து ஹெல்ப் கேட்டுக்கோங்கம்மா, இப்ப எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, இப்ப நான் சீக்கிரமா போகணும்.
சார் சார் முடியாதுன்னு மாத்திரம் சொல்லாதீங்க சார், வண்டியில குழந்தைலாம் இருக்கு சார், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏம்மா நீ வேற ஏதாவது வண்டியை பாத்துக்கோமா, நீ தள்ளு, நான் கிளம்புறேன்.
சார் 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 வண்டியில குழந்தை இருக்கு சார், குழந்தையாவது காப்பாத்துங்க சார். அட பாவி, என் குழந்தைய கூட காப்பாத்தாத போயிட்டல. உன்னை விட மாட்டேன்டா, உன்னை பழி வாங்காம விடவே மாட்டேன்டா.
டேய் வண்டி எடுத்துக்கிட்டு எங்கடா இவ்வளவு நேரம் போன?
நான் எங்கேயும் போலண்ணா, இங்கதான் இருந்தேன்.
தாலிஸ் வந்து சாப்பிட்டு போ.
தலேஷ் அம்மா கூப்பிட்டே இருக்காங்க, நீ என்ன பேசாம உட்காந்துட்டு இருக்க?
அம்மா எனக்கு இப்ப பசிக்கல. ஏய் நீ யாரு?
என்ன தெரியல, என் குழந்தைய காப்பாத்த சொல்லி உன் கையில எவ்வளவு கெஞ்சின, என் குழந்தைய அப்படியே விட்டுட்டு வந்துட்டல. உன்னை சும்மா விட மாட்டேன்,
ஆண்டி நான் தெரியாம விட்டுட்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். என் குழந்தைய காப்பாத்தாத வந்தல, உன்னை விடவே மாட்டேன்.
ஆண்டி என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
தம்பி தம்பி என்னாச்சுடா, என்னாச்சு? ஏன்டா இப்படி பயந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க? நல்லா தைரியமா உட்காரு. என்னாச்சு உனக்கு?
அண்ணா அங்க அங்க அங்க
அங்க யாருமே இல்ல தம்பி, யாரை பார்த்து பயப்படுற?
அங்க அங்க நின்னாங்க.
என்னப்பா யாருமே இல்லாத இடத்த பார்த்து யாரோ இருக்காங்கன்ற? நீ தூக்கத்துல ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்ப. சரி வா, நம்ம கேம் விளையாடலாம்.
அண்ணா உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா?
கேட்டுதுடா தம்பி, எனக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சு.
டானிஷ், யார் இது?
அண்ணே, நான் வண்டியில வரும்போது உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம வந்துட்டேன்.
என்ன, ஹெல்ப் பண்ணாத வந்துட்டியா?
அதனால இவங்க என்ன பழி வாங்க வந்திருக்காங்கண்ணே. ப்ளீஸ்ண்ணே, எப்படியாவது என்ன காப்பாத்துங்கண்ணே.
என்ன, இவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தணுமா? என்னையே யார் காப்பாத்துவாங்கன்னு தெரியல. இதுல உன்னை நான் எப்படி காப்பாத்துவேன்?
உங்களை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது.